இன்னிசையோட நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
பணத்துக்காக ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, குலசாமி ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, அவருக்கு வயசாயிடுச்சு என்று சொல்லி அவர் கூட போனியே, ஐயாவால இனி என்ன தேரும்னு அவர் கூட போனியே, ஐயா நீச்சல் குளத்துல குளிக்கிற நேரத்துல அவர் கூட போயிட்டியே, குளித்து முடித்து மூஞ்சி துடைக்கும் போது பணிவு போயிட்டு இருந்தியே. சீ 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 நீ ஒரு சீ, சீ சீ நீ ஒரு சீ.
பாட்டு கேட்டீங்களா?
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்
அதாவது நாம் வந்து ஒரு அந்நிய மொழியில் கேட்டு அந்த பாட்டை கேட்டு நம்ம வந்து ஆனந்தப்பட்டோம்.
ம்
இப்போ வந்து தமிழில் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
அதுலேயும் ஐயா வந்து நீச்சல் அடித்த அந்த இதெல்லாம் வந்து அந்த இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது.
தத்ரூபமா பாடியிருக்காரு.
ஆமாம், அது
அவர் தான் சமூக நீதி பேரவையின் புது தலைவர்.
புறநானூரில் மன்னர்களை வந்து போற்றி பாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது.
ம்
புது தலைவராக இவர், சமூக நீதி பேரவையோட புது தலைவரா?
சமூக நீதி பேரவையின் புது தலைவர்.
ஓகே ஓகே
முன்னாடி வந்து பாலு இருந்தாரு. பாலு சமூக நீதி பேரவை தலைவராக இருந்துட்டு திரௌபதி அம்மன் கோயில்ல பட்டியல் சமூக மக்கள் போகக்கூடாதுன்னாரு.
ஓகே.
அதுக்காக தான் அவருக்கு அந்த பதவியில இருந்திருக்காரு வேற.
இது ஒரு மாதிரி ரோலர் கோஸ்டர் மாதிரி போயிட்டு இருக்குதுல்ல. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பெரிய மருத்துவருடைய கை ஓங்குற மாதிரி இருக்குது, மறுநாள் பார்த்தா சின்ன மருத்துவருடைய கை ஓங்குற மாதிரி இருக்குது.
ம் ம்
இப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்குது.
ம்
இதில் கடைசியில் இவங்க ரெண்டு பேருக்கு வந்து சமரசம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்
இந்த இரண்டு தரப்புலையும் வந்து வார்த்தை போர்களை விட்ட, உதாரணத்துக்கு திலகபாமா மாதிரியான ஆட்களுடைய கதியெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு தான் நமக்கு வந்து தெரியல நமக்கு.
டெய்லி ரோஸ்ட்ல போன வாரம் ஏலியனும் வரவணையும் சொன்னாங்கல்ல, பாமக பைலாலே வந்து பார்ப்பனர்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு.
ம், ஆமாம் ஆமாம்.
அதை ஒட்டி விடுதலை ராஜேந்திரனே அறிக்கை விட்டுருக்கார். பார்ப்பனர்களை நம்பக்கூடாது என்று பேசிய ராமதாஸுக்கு பஞ்சாயத்து பண்ணுவது குருமூர்த்தியா?
ம் ம். அப்போ அவர் என்னென்னவோலாம் பேசினார்.
ம்
அவருக்கு வந்து அப்போ வந்து தமிழ் குடி தாங்கின்னு சொல்லிட்டு பட்டமெல்லாம் அண்ணன் திருமாவளவன் கொடுத்தாரு.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் வந்து இறந்து போயிடுறாரு.
ம்
அவரை வந்து எங்கள் தெரு வழியாக கொண்டு செல்லக்கூடாது, இடுகாட்டு கொண்டு செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட சாதியினர் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. பண்ணும்போது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு அந்த உடலை சுமந்துக்கிட்டு அந்த தெரு வழியாக போகிறாரு. என்னை வெட்டுறதுனா வெட்டுங்கடான்னு சொல்லிட்டு போகிறாரு.
ம்
அதுக்காக தான் வந்து அவருக்கு தமிழ் குடி தாங்கி பட்டமெல்லாம் கொடுக்கப்பட்டது. அப்போ இருந்த ராமதாஸையும் இன்னைக்கு இருக்கிற ராமதாஸையும் ஒப்பிட்டு நம்ம பேசக்கூடிய ஒரு நிலை வந்து கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ராமதாஸ் தலித் மக்களுக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பை உருவாக்கணும், மற்ற எல்லா சாதிகளையும் திரட்டி அதில் பார்ப்பனர்களையும் சேர்த்து தான்.
ம் கூட்டமைப்பு. ம் ம்
கோயம்புத்தூரில் அவர் கூட்டின கூட்டத்தில் பார்ப்பனர்களும் கலந்துக்கிட்டாங்க இல்லையா?
ம்
ஸோ அன்னைக்கு போட்ட ஒரு சட்டத்தை வச்சு இன்னைய ராமதாஸை வந்து நாம் வந்து மதிப்பிடக்கூடாதுங்கிறதா என்னுடைய புரிதல்.
இப்போ நீங்க சொன்னீங்க தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு ஆரம்பிச்சார்னு. அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வே ஆணைமுத்தனா போய் பயிற்சி பாசறை நடத்தினவர் அவர்.
ம்
அம்பேத்கர் இயக்கமும் பெரியார் இயக்கமும் சேர்ந்து அவங்களுக்கு பயிற்சி பற்ற வழங்கினது. இன்னும் சொல்ல போனால் 69 இடஒதுக்கீட்டை கெசட்ல வெளியிடணும்னு இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஆசிரியர் வீரமணி அவர்கள், ராமதாஸ் எல்லாம் சேர்ந்து போராடினாங்க. இப்போ இது டிஎம்கே தலைவரோட ஜெயில் எதுக்குன்னா போயிருக்காங்கன்னா மிசாக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் 86 ஹிந்தி போராட்டத்துக்கு, அதுக்கப்புறம் 93 94 வந்து இந்த போராட்டத்துக்கு. அப்படி இருந்த ராமதாஸ்
இன்னைக்கு திமுகவை பற்றி அவர் என்னென்னவோ பேசுகிறாரு, என்னென்னவோ குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். திமுக வந்து காலத்துக்கும் வந்து வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்ததுலாம் பேசுகிறாரு.
ம்
ஆனால் இதே ராமதாஸ் தான் சொல்கிறாரு, கலைஞருக்கு வந்து எம்பிசி இடஒதுக்கீடுக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தினோம்.
ம்
அந்த மாதிரி பாராட்டு விழா நடத்தும் போது நான் தான் அவருக்கு முதல் முதலாக மஞ்சள் சால்வையை போட்டேன், அதை தான் அவர் வந்து கடைசி வரைக்கும் அணிந்து கொண்டிருந்தார் அப்படின்லாம் வந்து பேசுகிறாரு.
ம் ம் ம்
பாராட்டு விழாவும் நீயே நடத்தி இருக்கிற,
ம்
நீயே வந்து இன்னைக்கு வந்து அதுக்காகலாம் வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற, அப்போ உனக்கு இருக்கிறது எத்தனை நாக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
ம் ம்
இன்றைக்கி அதோட ஒரு பலன்கள் தான் இன்றைக்கி உங்கள் கட்சிக்குள்ளேயே நீங்கள் என்னெல்லாம் விஷப்பாம்புகளை வளர்த்து விட்டீர்களோ அந்த விஷப்பாம்புகள்லாம் உங்களை கொத்த ஆரம்பிக்குது. ஒரு காலகட்டத்தில் நமக்கு கம்யூனிசம் வேணாம், அம்பேத்கரியம் வேணாம், திராவிடம் வேணாம், பெரியாரியம் வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் சங்கிகளோடு உடன்பாட்டுக்கு போயிட்டீங்க. உங்களுடைய பிழைப்புக்காக உடன்பாட்டுக்கு போயிட்டீங்க. அன்னைக்கு சங்கிகளை பிடித்தவன் எல்லாம் அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய் இன்னைக்கு அவனே சங்கியாக மாறிக்கிட்டு இருக்கிறான். உங்கள் கட்சி கரைந்து கொண்டு இருக்கிறது. அதை காப்பாற்றுவதற்கு இப்போ வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கரைந்து கொண்டிருக்கிறது இல்லை, கரைந்து விட்டது.
கரைந்து விட்டது கிட்டத்தட்ட.
ஏன்னா சில மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்லனா பாமக கொடியில இந்து முன்னணி கொடியும் கொடி ஒரே கொடி கம்பத்துல ரெண்டுமே பறக்குது. அந்த அளவு வந்து பாமக வந்து ஆயிடுச்சு. எதுக்காக அப்படின்னா வன்னியர் மக்களால் அப்படி ஆகல, ஒரு குடும்ப நலனுக்காக.
அவங்கள நம்பி பின்னாடி போனவங்க அவங்களால இது மாதிரி ஆகி போயிருக்குது.
இப்போ அடுத்ததா வந்தீங்கன்னா இப்ப புதிதாக ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் வந்து லைம்லைட்டுக்கு வர்றாரு
ஆமாம், இந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் முதல் முதல்ல எப்போ லைம்லைட்டுக்கு வந்தார்னா, மாஸ்டர் படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது நெய்வேலியில்.
2020. ம்
ஷூட்டிங் நடக்கும்போது விஜய் வீட்டில் ரெய்டுக்கு போன ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி அவர் தான் வந்து இப்போ வந்து அதே விஜய் கட்சியில் வந்து சேர்ந்துருக்கிறாரு.
ம் ம்
இதுதான் முக்கியமான விஷயம்.
அவரும் அதே மாதிரி பேட்டர்ன்ல எப்படி பசுமை vikatan ஆடு ஆடு வளர்ப்பு ஆடாச்சோ, இவர் வந்து vikatan வெப் அடுத்து என்ன ஆக போறாருன்றதை பார்க்க போறோம்.
ம் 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 ஓ
அடுத்து ஐயா வந்து பொருளாதார இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில், அதுக்கப்புறம் வந்து பிரசிடென்ஷியல் இதில் வரும், அதெல்லாம் டெய்லி ரோஸ்ட்.
ம் ம்
இப்போ என்ன அப்படின்னா ஏன் வந்து குறிப்பு ஒரு கடைசி ஒரு 10 வருஷத்துல ஐஏஎஸ் ஐஆர்எஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து பாதியில வேலையை விட்டுட்டு எலெக்ஷனுக்கு வரணும். ஐபிஎஸ் ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆயாச்சு. இன்னொரு நமக்கு தெரிஞ்ச ஐஏஎஸ் ஒருத்தர் இருக்காரு, அவரை மச்சான் பார்த்து பாருன்னு வைங்க, நேயர்களுக்கும் புரியும்.
ம்
இப்போ புதுசாக அவர் வந்திருக்காரு. ஏன் வந்து இது போன்ற அதிகாரிகளுக்கு அதீத முக்கியத்துவம் கட்சியில் வழங்கப்பட புரியல. ம் ம்
ஆக்சுவலாக இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து அரசியலுக்கு வர்றதுங்கிறது புதுசு கிடையாது.
ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு, போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம்.
டிஎன் சேஷன் போன்றவர்கள்லாம் ஏற்கனவே வந்திருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆமாம், முருகன் ஐஏஎஸ் ஒருத்தர், சரத்குமார் கட்சியிலலாம் ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அதுபோல் அவங்க வந்து பொதுவாக இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்கள்லாம் வந்து என்னென்னா, அவங்க சாதி சார்ந்த நலன்களுக்காக அவங்க வந்து வருவாங்க.
ம் ம் ம்
இப்போ இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சர்வீஸு, ஒரு 10 வருஷம் சர்வீஸு, 12 வருஷம் சர்வீஸு, இதுக்கு பிறகு வராங்க.
ம்
இது எப்படி பார்க்கறதுன்னு உண்மையிலேயே வந்து நமக்கு வந்து தெரியல.
இல்லை, உனக்குன்னு கவர்மெண்ட் ஒரு செலவு பண்ணியிருக்கும்ல, உனக்கு ட்ரைனிங்
எத்துமை முசோரியில் வச்சு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க.
கொடுத்து அது நீ இப்படி பாதியில விட்டு வரத வேற ஏதாவது ஒரு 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 நீ விட்டு ஒரு இடத்துல இன்னொரு ஓபிசியோ ம் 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 ம்
அது ஒரு துரோகம் தான், அது உண்மையிலேயே துரோகம் தான். இப்போது மிலிட்ரியில இருந்து பாதியில் ஒரு ஆள் வந்தால் அதை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா? கான்ட்ராக்டை உடச்சிட்டு உங்களால் வர முடியுமா? சிவில் சர்வீஸுங்கிறது அது மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இல்லையா?
ம் ஒரு ஓபிசியோ ஒரு எஸ்சியோ அந்த இன்னொரு ஓபிசியோ எஸ்சியோ அந்த இடத்துல பயனடைஞ்சிருப்பான்ல, நீ ஏன் அதில்?
அந்த இடத்த வந்து நீ ஆக்குபை பண்ணி உனக்கும் பிரயோஜனம் இல்லாமல் அடுத்தவனுக்கும் பிரயோஜனம், தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரியான வேலைகளை தான் இவங்களெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் யாராவது பார்ப்பன ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் யாராவது இது மாதிரி பாதியில் வராங்களா பார்த்தீங்களா?
வரமாட்டாங்க.
அவங்களாம் ஃபுல் சர்வீஸை முடிச்சுட்டு அந்த அதிகாரத்தை முழுக்க சுவைத்து விட்டு அதற்கு பிறகு புதிய அதிகாரத்துக்காக அரசியலுக்கு வர்றதோ இல்லை வேறு சமூக பணிகளில் சாதி சார்ந்த பணிகளில் ஈடுபடுறதோ அப்படின்னு இருக்கிறாங்க.
ம் ம்
இவங்க தான் பாதியில் வந்து இது மாதிரி குட்டிச்சோராக போகிறாங்க. இன்றைக்கி வந்து அது மாதிரி உடுப்பி சிங்கம்னு சொல்லப்பட்ட அவரை அவரே சொல்லி கொண்ட ஏதோ ஒருத்தர் வந்து இன்றைக்கி வந்தார்.
கர்நாடக. ம் ம்
அவருக்கு வந்து உடனே வந்து குருவி தலையில் பணங்க மாதிரி தலைவர் பதவியெல்லாம் கொடுத்தானுங்க.
ம்
இன்றைக்கி தூக்கி கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டாங்க. 40 வயசு கூட ஆகலை, கேரியர் முடிஞ்சு போச்சு. நீ வந்து ஐஏஎஸ் பதவியை அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக ஐஏஎஸ் பதவியை விட்ட, இன்றைக்கி அரசியல்லாம் வந்து குட்டுக்குடையாகி நடுத்தெருவில் நிற்கிற.
ம்
இதை வந்து பார்த்துட்டு மற்றவங்களுக்கு வந்து புத்தி வரணும். ஆனால் வரலை அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுவும் போயும் போயும் தற்குறிகளிடம் போயா உன்னுடைய இதை வந்து அடமானம் வைப்பது, உன் வாழ்க்கையை கேரியரை அடமானம் வைப்பது.
ம் இல்லை, அதுலேயுமே பதவி இருக்கும்ல, அதுலேயும் ஒற்றுப்பிள்ளை அப்படியோட தான் வந்திருக்கு.
ம் ம் கொள்கை பரப்பு செயலாளர் கேள்விப்பட்டிருக்கோம். கொள்கை பரப்புக்கு என்ன பொதுச் செயலாளர் அப்படின்னு நமக்கு தெரியல. நமக்கு பொதுவாக அந்த கொள்கை பரப்பு செயலாளருங்கிறதே வந்து அதிமுகவால் பிரபலமான ஒரு பதவி.
போடு, எல்லாத்துக்கும் போச்சு போடு. ம்
அதுக்கு முன்னாடி வந்து இந்த ப்ரொபகண்டா செக்ரட்டரிங்கிற ஒரு பதவி வந்து வேறு எந்த கட்சியிலுமே அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து இதுபட்டது கிடையாது.
ம் ம் கோயில்பட்டி டான்ஸுக்கு அப்புறம் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், ஏன்னா கொள்கை பரப்பு செயலாளராக ஒரு உச்ச கவர்ச்சி நட்சத்திரத்தை வந்து அதிமுக போட்டதுனால அந்த பதவிக்குன்னு வந்து ஒரு கெத்து வந்துச்சு.
ம் ம்
அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த கொள்கை பரப்பக்கூடிய வேலைகளில் விந்தியா இது போன்ற விஷயங்களை தான் அதிமுக வந்து பார்த்துக்கும்.
ம் கௌதமி.
அது ஒரு அவங்களுடைய கொள்கைங்கிறது வந்து கவர்ச்சி அரசியல் சார்ந்தது.
ம்
ஸோ கவர்ச்சிகரமான ஆட்களை தான் அதிமுக போட்டுட்ருக்கோம். ஆனால் உனக்கு கவர்ச்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே போயிட்டு என்னத்தை கொள்கையை பரப்ப போறியோ தெரியல.
அடுத்ததா நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. கேரளாவில் அதாவது பார்டர் தமிழ்நாடு, அதுல வந்து டிஎம்கே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு 2 கான்ஸ்டியூன்சில அப்படின்றது வந்திருக்கு. அங்க இருக்கிற 16 மாவட்டங்களிலும் 16 நிர்வாகி மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி இருக்கு, 6 பேர் கொண்ட கமிட்டி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கு. அந்த தென்காசி ஒட்டிய பார்டரில் திமுக அங்க கண்டெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து வின் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகே, அது இப்போ ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஆனால் இண்டிகேட்டர் தான்.
இதெல்லாம் ஒரு இண்டிகேட்டர்ஸ் தான் இவங்க சொல்கிறதெல்லாம்.
ஏன்னா இங்கே இருக்கிற சோஷியல் ஜஸ்டிஸ் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு விரும்பி இருக்கு. ஏன்னா இங்கே பிங்க் பஸ் ஓடுது, எல்லாம் ஓடுது. இன்னொன்று, நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் அங்கே போனாவே அவங்களோட ஒரு ஒரு அவங்களோட பேர் வேற ஸ்டாலின் இருக்கிறனால ஓன் பண்ணிக்கிறாங்க.
ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. பேர் வேற ஸ்டாலின் வச்சிருக்காரு.
இப்போ என்னன்னா, இப்போ டிஎம்கே அங்கே போய் கண்டெஸ்ட் பண்ணுமா? இப்போ இங்கே இருக்கிற சிபிஎம் தலைவர் இருந்துட்டு நாங்கள் அதிக சீட்டு கேட்போம். இப்போ திரும்பவும் அதிக சீட்டு கேட்கிறாரு. அவர் எப்படி கேட்கிறாருன்னா, அது வந்து ஒரு ஜனநாயகம், நாங்கள் வந்து பேசிப்போம், இது பண்ணுவோம். இப்போ திரும்ப கேட்கிறாருன்னா அவர் வந்து ஒரு பிரச்சார முகம், அவர் பேசினா ஓட்டு வரும் அப்படின்றது ஒன்று இருக்கு. இன்னொன்று, அவர் 6ல 4 ஜெயிச்சிருக்காரு. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து
வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது.
ஒரு கட்சி விசிகா, சிபிஎம்க்கு அப்படி என்ன இருக்கு? நீங்க 6 நின்னீங்க, 2 ஜெயிச்சிருக்கீங்க.
ஓகே,
நீங்க வந்து அதிகமா கேட்கறதுனா நீங்க வந்து மீடியால கேட்கக்கூடாது, அறிவாலயத்துல கேட்கணும் இல்லையா?
அறிவாலயத்தில் கேட்கணும். அறிவாலயத்தில் பொதுச் செயலாளர் அதுக்கு உரிய பதிலை தருவார்.
உரிய பதிலை தருவார். இப்படியா நடக்கணும். இப்போ என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ டிஎம்கேக்கு ஒரு ஹோப் இருக்குல்ல அங்க நிக்கணுன்றப்ப, அங்க நின்னா டிஎம்கேக்கு 2 சான்ஸ் இருக்கு. கம்யூனிஸ்ட்லயும் சேர்ந்து நிக்கலாம், இல்ல காங்கிரஸ்லயும் சேர்ந்து நிக்கலாம். அப்படின்றப்போ ஏன் அதெல்லாம் வேண்டாம்? ஒரு இதுல வந்து ஒரு ம் ம்
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி. கடந்த முறை பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலும் திமுக போட்டிட்டு இருந்தால் இன்னைக்கு திமுக முதலமைச்சர் அங்கே இருந்திருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ம் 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 ம்
இருந்தாலும் திமுக அங்கே ஏன் விட்டு கொடுத்தது?
ம் ம் ஒரு அலையன்ஸ்ல
ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணியை தலைமை தாங்குவது, இந்திய அளவில் தலைமை தாங்குவது காங்கிரஸ், தமிழ்நாட்டு அளவில் திமுக.
காங்கிரஸ். புதுச்சேரியில நீ இருந்துக்கோ.
புதுச்சேரியில் நீ இருந்துக்கோ. இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான்.
ம் ம்
இது எலெக்ஷனுங்கிறதுக்கு வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான்.
ம்
ஐயோ, கேரளாவில் வந்து திமுக வந்து கேட்டுச்சுன்னா, உங்களுடைய கூட்டணியில் வந்து ஒரு 10 தொகுதி கேட்டுச்சுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆ ம் இல்லை, இப்போ கலைஞர் வருத்தப்பட்டார் 2016ல, கம்யூனிஸ்டுகளே இல்லாத சட்டமன்றம்.
நீங்கள் ஒரு சட்டமன்றமாக இருக்கே அப்படின்னு.
அதை வந்து மாற்றி அமைச்சர்கள் இன்றைய முதலமைச்சர்.
ஆமாம்.
நீங்க சீட்டு 6 கேளுங்க, 60 கேளுங்க, 80 வேணாலும் கேளுங்க. ஆனா அதை எங்க கேட்கணும்?
ம். தேர்தல் கூட்டணி ஆரம்பித்தது, பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்ததுக்கு பிறகு கேட்கணும்.
இப்போ ஒன்றும் இல்லை, அறிவாலயத்தில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு யாரோ பேசுகிறாங்கன்னு வைங்க, முதன்மை செயலாளரோ இதுவோ அமைப்பு செயலாளரோ, அதெல்லாம் தர முடியாதுன்னு. அப்போ நீங்கள் அதே மாதிரி நீங்கள் எப்படி அதை எடுத்துப்பீங்க? அது வந்து உள்ளே பேச வேண்டிய இடம் அப்படின்றது தான். அண்ணா வந்து ஒரு தடவை இந்த 57ல சட்டமன்றத்தில் சொன்னது தான், அவங்களுக்கு சொன்னது தான். நீங்கள் எத்தனை என்னிடம் கார்டை காட்ட மாட்டேங்கிறீர்கள், நான் என்னிடம் எத்தனை கார்டு இருப்பதை கூட உங்களிடம் சொல்ல மாட்டேன், என் விளையாட்டே புரியாதுன்றது தான். அதுதான் வந்து ஒரு அலையன்ஸில் இருக்கும்போது பிஹேவ் ப்ராப்பர்லி.
Behave properly. உங்களுக்கு மீண்டும் தேசிய கட்சிக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்.
ம் ம்
நீங்கள் பழைய மாதிரி வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்கணும், நீங்கள் பெரிய அளவில் வளரணும் அப்படின்றப்போ பிராந்திய அளவில் மதசார்பற்ற கொள்கைகள் கொண்ட கட்சிகளுடன் நீங்கள் வந்து நல்ல ஒரு உறவை வைத்திருக்கணும்.
ம் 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 ம்
அது மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்லா மாநிலங்களையும் வச்சுருக்கணும். அது வைக்காததின் காரணமாகத்தான் இன்றைக்கி சுருங்கி போய் கேரளாவில் மட்டும் இருக்கீங்க, வேறு எங்கேயுமே உங்களுக்கு வந்து ப்ரெசன்ஸே இல்லை.
ம்.
இதுக்கு என்ன காரணம்னா அந்தந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய உங்கள் கொள்கைகளுக்கு ஒத்து வரக்கூடிய சக்திகள் அவர்களிடம் நீங்கள் நல்லுறவை பேணவில்லை.
இப்போ சிபிஐ கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆல்மோஸ்ட் டிஎம்கேவோட எல்லா இதுவும் இடபிள்யூஎஸ் முத கொண்டு எதிர்க்கிறாங்க. நீங்க என்ன பண்ணீங்க?
இடபிள்யூஎஸ் நீங்கள் ஆதரிக்கிறீங்க,
ஆதரிக்கிறீங்க இல்லையா? கேட்டால் நேஷனல் பார்ட்டிங்கிறீங்க. இப்போ இவருக்கு வந்து அந்த ஆக்டிவிஸ்ட் மைண்ட் செட்ல தான் இருக்காரே தவிர, இவர் வாட்சாத்தி இல்லைன்னா போராடினார், இல்லைன்னா சொல்லாதெல்லாம் சண்முகம் சொல்றேன்.
சண்முகம் சொல்றீங்க.
அவர் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய வேலை அது. ஆனா ஒரு எலக்டோரல் பார்ட்டிக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்குன்னு சில பண்பு இருக்கு. அந்த பண்பு என்னன்னா,
ஒரு தேர்தலில் நீங்கள் இந்த அமைப்புக்கு தலைமை தாங்குறீங்கன்னும் போது அந்த தேர்தலில் வந்து ஒரு சமரசமாக பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இருக்கணும்.
ம் ஆ ஆ
நீங்கள் இன்னமும் ஒரு ட்ரேட் யூனியன் ஆள் மாதிரியே வந்து நீங்கள் வந்து முதலாளியாக பார்க்கக்கூடாது.
ம்
உங்கள் கூட்டணி கட்சியுடைய சுப்பீரியர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டியை நீங்கள் முதலாளியாக பார்க்கக்கூடாது, நட்பு சக்தியாக பார்க்க வேண்டும்.
ம் இப்போ விசிகால இப்போ சிந்தனை செல்வன் இருக்காரு, ஷானவாஸ் இருக்காரு, விசிகா தலைவர் திருமாவளவன் முதல் கொண்டு இவங்க எல்லாருமே பிரச்சார முகம். இவங்கெல்லாம் பேசுனா ஓட் கேதர் ஆகும். உங்களுக்கு அப்படி என்ன இருக்கு? கம்யூனிஸ்ட்ல இல்ல.
அப்படி இல்லை, அது மாதிரி எதுவும் கிடையாது உங்ககிட்ட.
அப்படின்றப்போ உங்களோட நெகோசியேஷன் பவர்ஸ் கம்மியாகுதுன்றப்போ அதை நீங்க உள்ளதான் பேசணுமே தவிர இந்த மாதிரி டெலிபரேட்டா பேசக்கூடாது. அடுத்ததா amitshah கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சினா சொல்லவே இல்லை அப்படின்றாங்கல்ல, BJP யோட அபிஷியல் பிரஸ் ரிலீஸ் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லிருக்குன்னா எவ்வளவு சீட்டு ஒதுக்கணும்.
ஏங்க அந்த ஆள் வந்து பிரஸ் மீட்லேயே கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போனாரு, மதுரையில கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போனாரு, எல்லாரும் டிவிலையும் பார்க்குறோம்.
இப்ப ரிட்டர்ன்ல வந்துருச்சு. BJP யோட அபிஷியல் சைட்ல ரிட்டன் ஸ்டேட்மெண்டா இருக்கு, எவ்வளவு சீட்டு ஒதுக்கணும், எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் அமைச்சர் எப்படின்றத முடிவு செய்வோம் அப்படின்னு. இனியும் edappadi யாரை ஏமாற்றுகிறார்? தொண்டனை ஏமாற்றுறாரா? நேற்று இன்னொரு கொடுமை நடந்துச்சு.
ஏங்க edappadi தான் முதல்வர்னு amitshah வாயில இது வரைக்கும் வந்திருக்கா?
ம் ம்
கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சிக்கு edappadi தான் தலைமை தாங்க போறாரு, edappadi தான் முதலமைச்சராக இருக்க போறாருன்னு amitshah வாயில் இதுவரை வந்திருக்கிறதா?
ம்
அவங்க கிட்ட வேற ஏதோ ஒரு பிளான் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா. ம் நீ நிதிஷ் மாதிரி வந்து பார்கெயின்னா பண்ண முடியாதாங்க.
ஆமாம், உங்களை விட நாங்கள் அதிக சீட்டுகள் ஜெயித்தால் பீகாரில் கொடுத்தா மாதிரி நிதிஷ்குமாருக்கெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது.
ம் ம் ம்
இங்கே எங்கால் நிப்பாப்ல.
ம் ஃபர்ஸ்ட் ஷிண்டேக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இப்ப யார் சிஎம் அங்க?
மகாராஷ்டிராவில் என்ன பிரச்சனையாச்சு சிவசேனாவோட அவங்களுக்கு? அதே தான், அதே கதை தான்.
அதே கதை தான். நேத்து வந்து
சிஎம் யாருன்னா இப்போ முடிவு பண்ணிக்கல.
ம் ம்
கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி, அதிமுக ஆட்சி கிடையாது, என்டிஏ ஆட்சி.
நேத்து வந்து உதயகுமார் வந்து பிரஸ் இதை கேட்கும் போது பிரஸ் எல்லாம் ஒரு நோக்கத்தோட கேட்குறீங்க. இப்ப இப்படியே வந்திருக்குல்ல, அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குல்ல, வாயத்தோர edappadi நேத்து குடியின் தீமைகள் பத்தி விழுப்புரத்தார் பேசுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம். ஆமாம்.
என்னன்னா, மதவாதம் இருக்கிற இடத்தில் edapadi இருக்க மாட்டார், edapadi இருக்கிற இடத்தில் மதவாதம் இருக்காதுன்னு யாரு? ராஜேந்திர பாலாஜி.
ம்.
இந்து பயங்கரவாதத்தை யாராலும் தடுக்க முடியாம போன ஆட்சியில பேசுனது யாரு?
ராஜேந்திர பாலாஜி பார்க்கறதுக்கு அகோரி மாதிரி இருப்பார். மஞ்சள் கலரில் சட்டையை போட்டுக்கிட்டு கையை ஃபுல்லாக கயிறை கட்டிக்கிட்டு அவர் பார்க்கறதுக்கே அப்படி இருப்பார்.
ம்
மதவாதத்தை பற்றி நீ எல்லாம் பேசலாமா?
ம் போன ஆட்சியில இந்து பயங்கரவாதத்தை தடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஆள் யாரு?
ம். ம்.
modi எங்க டேடி.
modi எங்கள் டேடின்னு சொன்னது நீ தானே?
இப்படியெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி நடக்குது. இப்ப அவங்க என்ன நடக்கிறாங்கன்னா, திமுக கூட்டணியில் இருந்து எங்களுக்கு தாவ ஆட்கள் ரெடியாகி கொண்டிருக்கின்றனர்.
ம். ம். யாரு சொல்லு?
இல்ல அதான் வைகோ.
நீ ஆட்சியில் இருந்தப்ப ஒரு ஆள் இங்கேருந்து வெளில வரல. இன்னைக்கு நீ வந்து எதிர்கட்சியாகி வரிசையாக 13 தேர்தலில் தோற்று போயிட்டு ஓட்டாண்டியாக நிற்கிற அரசியல் களத்தில். இப்போ வந்து உங்ககிட்ட வர போகிறாங்களா அவங்க?
2019 அலையன்ஸ் அப்படின்னு பார்த்தா திமுக அதிமுகல இருந்து 2024 எலெக்ஷன்ல ரெண்டு கட்சி கூட சேர்ந்துருக்கு. எது மானிமா உட்பட இன்னொரு முஸ்லிம் கட்சியும் வந்து
ஆக்சுவலாக இங்கே இடம் இல்லை. சண்முகம் கேட்குற சீட்டே நம்மளால கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் திமுக இருக்கு.
300 சீட் இருந்துச்சுன்னா உழைக்கும் வர்க்கத்துக்கு ஒரு 60 சீட்டு தர முடியாதா?
ஒரு 500 600 சீட்டுன்னு வந்து தொகுதி மறுசீரமைப்பு திட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இனிமேல் 550 சீட்டு அப்படின்னு சொன்னால் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
100 சீட்டு.
100 சீட்டு கூட்டணி கட்சிகள் கொடுக்கலாம். கொடுப்பதற்கு மனம் இருக்கிறது. கலைஞர் சொல்கிறது தான், மனம் இருக்கிறது, கொடுக்கறதுக்கு மனம் இருக்கிறது. ஆனால் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இடமே வந்து மனசில் மட்டும்தான் இருக்குது, தொகுதியாக இல்லை அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்.
இதை எல்முருகனும் நயினாரும் வந்து பேசியிருக்காங்க, திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எங்கள் பக்கம் பேசுகிறாருன்னு. யாரு வைகோவா அப்படின்னா அதை பத்தி யாரும் நாங்கள் இப்போது சொல்ல மாட்டோம். காலையில தான் வைகோ துப்பியிருக்காரு கீழடிக்கு.
ம். ம்.
ஏண்டா தமிழர் நாகரிகத்தை வந்து மறைக்கிறீங்களாடா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக கேட்குறோம். இவங்க இவ்வளோ ஆதாரங்களை கொடுக்குறாங்க, அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்
வெறும் வாயால் சொல்லாத, அவங்க வந்து அதுக்கான ஆய்வுகளை எல்லாம் செய்து தான் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க.
ம் ம்
அதை குறைஞ்சபட்சம் வாங்கி பரிசீலனையாவது பண்ணு. அப்படியே பார்த்துட்டு எங்களால் ஒத்துக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறேன்.
ம்
நேற்று ப்ரெஸ் மீட்டு, அந்த ஷெகாவத் அந்த மினிஸ்டர், கல்ச்சுரல் மினிஸ்டரோட ப்ரெஸ் மீட்டு நடக்குது.
ம் ம்
ப்ரெஸ் மீட் நடக்கிறப்ப அவர் பேச பேச இவருக்கு தெரியுது, நயினாருக்கு தெரியுது, இந்த ஆள் ஒரு நிமிஷம் பேசணும்னா 1 லட்சம் ஓட்டு குறைஞ்சிக்கிட்டே போகுது தமிழ்நாட்டிலேன்னு தெரியுது.
ம் யாருக்கு? ம் ம்
பாதியில் ப்ரெஸ் மீட் நிறுத்துறாப்புல. சென்ட்ரல் மினிஸ்டரோட ப்ரெஸ் மீட்டை மாநில தலைவர் பாதியில் நிறுத்துறாரு. ப்ரெஸ் மீட் முடிஞ்சிச்சு, தயவு செஞ்சு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஸ்ஸுக்காரங்க கிட்ட கேட்குறாரு.
ம்
அப்படி இருக்கிறது உங்கள் யோகிதை, உங்களுக்கே தெரியுது இல்லை, இதெல்லாம் பண்ணுறது தமிழர்களுக்கான ஒரு துரோகம் அப்படின்னு தெரியுது இல்லை.
ம் தமிழிசை ஒன்று சொன்னதா நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அது எவ்வளவு உண்மைன்னு தெரியல. தமிழர்கள் ஒவ்வொரு நாளும் உணவு உண்ணும் போது modi க்கு நன்றி சொல்ல வேண்டும். எதுக்கு?
இதை விட பயங்கரமாக தமிழிசை பேசுவாங்க. இதெல்லாம் உண்மையாக பொய்யான்லாம் நாம் வந்து அதை வந்து ஃபேக்ட் செக் பண்ண வேண்டியதே கிடையாது.
ஆ ஆ ஆ
தமிழிசையை மாதிரி வேண்டாம்.
ம்.
அதையெல்லாம் edapadi கிட்ட சொல்லுங்க.
ம்
அவர் தான் உங்க தயவால உணவு உண்டுட்டு இருக்காரு, இல்ல உள்ள களி தின்னுட்டு இருப்பாரு ட்ராய் இது வந்தது அப்படின்னா இல்லையா?
ம் ம்
நேற்று RTE, அதாவது அனைவருக்கும் கல்வி, அது தொடர்பான தீர்ப்பு வந்துருச்சு.
ம்
edapadi விட்ட ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும். திமுக அரசு காசு ஒதுக்கவே இல்லை அப்படின்னு. அதுக்கு யார் ஒதுக்கணும்?
ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கணும்.
60% ஒன்றிய அரசாங்கம், 40% மாநில அரசாங்கம்.
ம் மாநில அரசாங்கம்.
2021ல இருந்து 23 வரையும் 100% மாநில அரசே ஒதுக்கி இருக்கு.
ம்
அப்படின்றப்போ நீ கேட்க வேண்டியது யார்கிட்ட?
ம் 60% காசு கொடுக்காத ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும்.
ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும். நேற்று வந்து தீர்ப்பு வந்திருக்கு.
ம்
யாரை ஏமாத்துற நீ?
அன்புமணி வந்து சொல்கிறாப்புல, இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசாங்கம் தான். ஏண்டா காசு கொடுக்க வேண்டியது அவங்க, இவங்க காசு வேணும் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு கேஸ் போட்டவங்க மேலே இதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசாங்கம் தான் அப்படின்னா, நீ எல்லாம் வந்து சோத்துல உப்பை போட்டு தான் சாப்பிட்றியா?
எஸ்எஸ்சிக்கு. ம் ம் ம்
உங்கள் அப்பா உன்னை இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறதுங்கிறப்போ பார்க்குறப்ப எங்களுக்கே பாவமாக தான் இருக்குது.
ம்
ஆனால் அதுக்கெல்லாம் அவர் தத்தி அப்படின்னு ஒன்று நினைக்கிறதுக்கு எல்லா காரண காரியங்களும் அப்படியே.
ம் நம்ம சிஎம் வந்து டெல்லி போனார் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு. ஒரு பிரஸ் மீட் இங்க கொடுக்குறாரு, அங்க கொடுக்குறாரு. ஒரே கார்ல தான் போயிட்டு வந்தார். நீ 3 கார் போன, ஒரே கார்ல போய் பிரதமர் இருந்த
ம் அந்த காலத்தில் இந்த மாட்டு வண்டியில் மாறி மாறி போவாங்களாம் எங்கேயோ, அந்த மாதிரி கதையாக இருந்துச்சு edapadi போயிட்டு வந்தது.
அங்க போய் நிதி ஆயோக் கூட்டத்துல அவர் 2 விஷயம் கேட்டார். ஒன்னு எஸ்எஸ்சிக்கு நிதி கேட்டது, இன்னொன்னு இந்த ஆர்டிஐக்கு நிதி கேட்டது. அது இல்லாம நிறைய இதுக்கு நிதி ஒதுக்கணும் அப்படின்றது. ரெண்டுக்குமே கோர்ட்ல கேஸ் போட்டுட்டு தான் போறாரு. அங்க அவர் வச்ச முக்கியமான வாதம் என்னன்னா, ஒவ்வொன்றுக்கும் நாங்க இந்த மாதிரி போராடி வழக்கு தொடுத்து காசு வாங்கணும் அப்படின்னா இந்தியாவின் கூட்டாட்சி சந்தி சிரிக்கும் அப்படின்றது. அதே மாதிரி சிரிக்குதா? அடுத்து எஸ்எஸ்சிக்கும் நிதி வரப்போகுது, அதுக்கும் கேஸ் போட்டிருக்காங்க.
ம்
தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லுங்கிறது வந்து தமிழ்நாட்டோட சுயமரியாதையை காப்பாத்துறது, திமுக ஜெயிக்கணுன்றதுக்கு இல்லை.
தமிழ்நாட்டுக்கான ஒரு போர்க்குரல் தானே தவிர்த்து, அது edapadi க்கும் சேர்த்தான ஒரு போர்க்குரல் தானே தவிர்த்துட்டு, அது என்னவோ திமுகவுக்கு மட்டுமான ஒரு குரலாக வந்து அதை வந்து பார்க்கக்கூடாது.
ஆ ஆ
இவர் திமுக தலைவர் டெல்லிக்கு போகிறாரு.
ம்
போகும்போது modi யில் தொடங்கி அத்தனை பேரும் வந்து அவரை வந்து அவ்வளவு மரியாதை நடத்துகிறாங்க.
ம் ம்
edapadi amitshah நம்ம ஊருக்கு வந்து எப்படி நடத்தினாருன்னு நம்ம பார்த்தோம்.
ம் நீ பேசவே இல்லை.
ப்ரெஸ் மீட்டில் பேசக்கூட விடல, அப்படி பார்த்தோம்.
ம்
உனக்கு என்ன மரியாதை, அவருக்கு என்ன மரியாதைன்னு பார்த்துட்டு அவருடைய ஸ்டேச்சர் என்ன அப்படிங்கிறத நீ வந்து தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோ.
ம்
என்னைக்காவது இப்போ நம்மளுடைய முதல்வர் டெல்லிக்கு போகும்போது அவர்கிட்ட வந்து இவங்க ப்ரெஸ் மீட்லலாம் சொல்கிறாங்களே, கொடுக்க முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்னு, அண்ணாமலையெல்லாம் கூட இங்கே வந்து கொக்கரிச்சாப்லையா, அந்த டோனில் யாராவது டெல்லியில் அவரிடம் பேசியது உண்டா?
ம் ம் ம்
ஏன் இங்கே வந்து கொக்கரிச்சிட்டு போகிற நிர்மலா சீதாராமனே அது போல் ஒரு டோனில் அவரிடம் பேசியது உண்டா? அவர் கேட்கறது சரியான விஷயம். ஒரு முதலமைச்சர் வந்து கேட்குறாரு, அவர் மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை வந்து சரியாக கேட்குறாரு. அதை அவங்களால நேரடியாக மறுக்க முடியாது.
இல்லை, இப்போ நமக்கு நிதி ஒதுக்கல அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்றதே 2021க்கு அப்புறம் தான்.
அதுக்கு பிறகுதான், அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாத்தையும் மூடி மூடி வச்சுருந்தீங்க. நீட்டுக்கான மசோதா வந்து ரிஜெக்ட் ஆனதை வந்து எவ்வளவு நாள் மூடி வச்சுருந்தீங்க?
ம் நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு ஆதரவா நீ வந்து ஜிஓ விட்ட, செங்கோட்டையன் வந்து ஜிஓ விட்டார் 5வதுக்கும் 8வதுக்கும் பொது தேர்வுன்னு.
ம்
3வது மொழியா தமிழை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு ட்வீட் போட்ட, மறைமுகமா இங்கேயும் நீ 3வது மொழியை அக்செப்ட் பண்றேன்னு.
அதை போட்டு டெலீட் பண்ணது edapadi. இப்படியெல்லாம் இருக்கும் நீ வீர சவுடால் விடலாமா? எந்த ஒரு கிரைம் நடந்தாலும் சும்மா ஒரு கிரைம் பீட் பார்க்குற பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி ஆயிடுச்சு வந்தாலும் ஹேண்டில்.
ம்
முந்தா நாள் வந்து ஒரு வேலை செய்யற ஒரு பாட்டி வந்து கொலை பண்ணியிருக்காங்க. யார் கொலை பண்ணா வீட்டிலே வேலை செஞ்சவங்க.
ம் சொல்லுவ நீ.
இது வந்து நடக்கக்கூடாத ஒன்று. குற்றவாளிகளை உடனே
இந்த மாதிரியான குற்றங்கள் எல்லா நாடுகளிலும் நடக்கும், எல்லா ஆட்சிகளிலும் நடக்கும்.
இப்போ திமுக edappadi palanisamy யே கோர அடிச்சுது அப்படின்னா ஒரு 4-5 இஷ்யூல தான். ஒன்னு தூத்துக்குடி படுகொலையில முதல் நாள் பொள்ளாச்சி இருங்க, இல்ல தூத்துக்குடியில வந்து முதல் நாள் 12 பேர் சுட்டாங்க.
ஆமா, இன்னும் பொள்ளாச்சி எல்லாத்தையும் நீங்க சம்மந்தப்பட்டிருந்தீங்க நேரடியா. ம்.
நீ அடுத்த நாள் என்ன சொன்ன?
டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
டிவி அதுக்கு அடுத்த நாளும் ஒருத்தனை சுடுறாங்க.
ம்.
அப்ப நீ என்ன பண்ண?
அப்போ டிவி கட் ஆயிடுச்சு.
டிவி ஒரு நாள் நீ தடுக்க மறந்துட்ட, ஓகே. ரெண்டாம் நாள் திமுக வந்து அந்த இஷ்யூ எடுக்குது. அடுத்தது பெனிக்ஸ் ஜெயராஜ் கேஸ் எடுத்துப்போம். பெனிக்ஸ் ஜெயராஜுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இறந்தாங்க அப்படின்னு தவறான தகவலை நீ அபிஷியல் ஸ்டேட்மெண்டா சொன்ன.
தவறான ஒரு தகவலை சொன்னேன்.
ஆனா அவங்க மேல போட்ட கேஸ் தப்புன்னு சிபிஐ இன்னைக்கு சொல்லியிருக்கு.
ம்.
அவங்க வந்து செத்தது காரணம் அடி வாங்கியிருக்காங்கன்றது வந்திருக்கு. நீ மறைச்ச. அதே மாதிரிதான் பொள்ளாச்சியில 2 வருஷம் நீ வந்து குற்றவாளிகளை பாதுகாத்த. அந்த குற்றவாளிகள் கொரோனா காலத்தில் அதிமுக பிரகஸ்பதி
அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக உன் கட்சி நிர்வாகியே போய் அடிதடியில் ஈடுபட்டான்.
அடிதடியில ஏற்பட்டிருக்கான். கோவிட் காலத்துல அவன் அதிமுகவின் பெரிய அமைச்சர் பொறுப்பில் இருந்தவர்களோட அவன் நலத்திட்ட உதவி என்ன பண்ணியிருக்கான்? போட்டோ இப்போ சுத்துது. யாரு?
ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, edapadi வந்து பொள்ளாச்சி சம்பவத்தின் போது எந்த கட்சியினராக இருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு edapadi சொன்னாரா?
ம் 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 2 வருஷம் பாதுகாத்த நீ குற்றவாளிகளை.
ம்
ஏன் வந்து 2021 ஆகஸ்டுக்கு அப்புறம் பொள்ளாச்சியை சேர்ந்த எல்லா முக்கிய அதிமுக பிரகஸ்பதிகளோட சோசியல் மீடியா புதுசா தொடங்கப்பட்டு டெலீட் பண்ணு, பதில் சொல்ல முடியுமா?
ம் ம் ம்
நீ வந்து அந்த ஞானசேகரன் கேஸ்ல சார் சாருங்கிற யார அமைச்சர் மாசு சொல்றான்.
ம்
மாசு தெளிவா சொல்லிட்டாரு, ஏன் நான் அங்க போனேன், மழை காலத்துல பேரிடர் காலத்துல போனேன், சாப்பிட்றதுக்கு அவன் வீட்டுல ஒதுங்கினா நான் சாப்பிட்டேன். இது வந்து குற்றம் நடந்ததுக்கு முன்பு வச்சுப்போமா.
ம்
பொள்ளாச்சியில இன்சிடென்ட் நடந்து கிரைம் நடந்ததுக்கு அப்புறம் 2 வருஷம் வந்து உன்னோட அக்யூஸ்டுகள் டிராவல் பண்ணிருக்காங்க அப்படின்னா குற்றவாளிகளை பாதுகாத்தது யார்?
ம். எஸ்பி வேலுமணியோட எத்தனை படங்கள் வந்திருக்கு? அவங்க சம்மந்தப்பட்டவங்களோட படங்கள் எத்தனை படங்கள் வந்திருக்கு?
ம் ம் கல்யாண வீட்டுல இருக்கா அப்படி அக்யூஸ்டு.
ம் ம் ம். அதை வச்சு மலிவான அரசியலே எந்த கட்சியாவது செய்ததா?
ஆ
அதில் வந்து வேலுமணியை யாராவது டைரக்டாக சம்மந்தப்பட்டு சொன்னாங்களா?
ம்
வேலுமணி தான் அந்த சார்னு யாராவது சொன்னாங்களா?
ம்
அது மாதிரி இப்போ கேவலமான ஒரு அரசியலை எந்த கட்சியுமே அதிமுகவை தவிர்த்துட்டு வேற எந்த கட்சியுமே உலகத்தில் செய்யாது.
ம் ஏன்னா ஒரு மினிஸ்டர் இதுல இருக்கிறவங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் இதுல இருக்கிறவங்கள எல்லாரும் பார்க்க முடியும். இப்போ நேத்து நீங்க ஒரு ஷோ பண்ணீங்கல்ல, ஒரு ஒரு ஒரு
ஆமா, பிரதமருடன் இப்போ பாலியல் குற்றவாளியா கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அர்ச்சகர் பிரதமரை வரவேற்கக்கூடிய ஒரு போட்டோ இருக்கு. அதுக்காக நம்ம வந்து பிரதமரை போய் அங்க குற்றம் சொல்ல முடியும்
ஏன் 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 நீ வந்து எல்லாத்துக்கும் கிரைம் ரிப்போர்ட் பண்ற edapadi யார் அந்த சார்னு கேட்கல இந்த இதுக்கு மட்டும்?
இல்லைங்க. amitshah வை ஒருத்தர் போய் சந்திக்கிறாரு, அவர் மீது வந்து 60 குற்ற வழக்குகள் இருக்கு.
ஆமா
ஆந்திரால அவர் செம்மர கடத்தால் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு ஆள், அப்படி பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அவர் amitshah வை சந்தித்து விட்டு அதை அவருடைய ட்விட்டர் இமேஜில் போடுறாரு.
ம் ம்
எல்லாருடைய ஐடியும் நரேந்திர modi யில் தொடங்கி எல்லாருடைய ஐடியையும் டேக் பண்ணி போடுறாரு. இப்படி ஒரு தைரியம் இருக்கிறது அவங்களுக்கு. அதை வந்து நீ வந்து கேப்பியா? நீ கூட்டணி கட்சி தானே இன்னைக்கு.
ம் இல்லை, இப்போ கிரைமுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்தா ஓகே. நீ கிரைம் ஆகி உன மேல குற்றம் சாட்டு இருக்கும்போது நீ வந்து இதெல்லாம் பண்றது தப்பா இல்லையா?
நிச்சயமா.
அதை வந்து திமுக அலோ பண்ணிச்சு. அப்போ ஒன்றும் இல்லை, இந்த ட்ரக் கேஸ் வந்தோன்னா உடனே வந்து அவனை கட்சி
ஏங்க, எப்போ திமுக மீது எப்போ குற்றச்சாட்டு வந்தாலும் முதல்வர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இதுதான், யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு.
ம் யாராக இருந்தாலும் ம்
நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையா?
ஆமா. ம் இப்போ கோர்ட்ல வந்து இன்னொரு ஆள் இல்லைன்ட்டு லோயர் கோர்ட்ல வந்துருச்சு.
அதை மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
நீ அப்பீல் பண்ண உனக்கு சந்தேகம் இருந்தா என்கிட்ட அந்த ரிப்போர்ட் இருக்கு இந்த ரிப்போர்ட் இருக்குங்கிற அண்ணாமலை கொடுக்க வேண்டியதானே.
ம் ம்
இவங்க 2Gல இவங்களால மீடியா ட்ரையல் நடத்த முடிஞ்சது தவிர கோர்ட் ட்ரையல்ல போய் உங்களால ஒன்றும் பேச முடியல. அதே மாதிரி தான் இவங்க ட்ரை பண்ணி மேனிப்புலேட் பண்றானுங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது வந்து சோசியல் மீடியா காலம். நீங்கள் தான் அதிகமாக
நீங்க குப்புற குப்புற விழுந்துட்டே இருப்பீங்க.
ம்
மீசையில மண்ணு ஓட்டுதேங்கிற ஒரு கவலையில மீசை அண்ணாமலையை மாதிரி ஷேவிங் பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு நிலைமை தான் edappadi palanisamy க்கும் வரும் என்று எச்சரிக்கிறோம்.
ம் ம் மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.